Pebbles Tamil.
போகலாமா? ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆவடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் போகிற ஒரு பஸ்ஸு தான். இங்கேருந்து கிளாம்பாக்கத்துக்கு 202X அவைலபிளாக தான் இருக்குது. பட் உங்களுக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரேர் தான். அதுலேயும் இப்போ நம்ம பார்க்க போகிறது 104 சீரியஸு. இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள், இது எந்த வழியில் போகுதுன்றதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இந்த ஆவடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் ஏறிட்டேன். இங்கேருந்து உங்களுக்கு டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா 39 ருபீஸுங்க. இப்போ வாங்க இந்த ஜேர்னி எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். இந்த பஸ்ஸு உங்களுக்கு திருமுல்லைவாயில் அம்பத்தூர் ஓட்டி வழியாக டச் பண்ணி மதுரவாயில் பைபாஸ் பிடிச்சதாங்க இப்போ கிளாம்பாக்கம் போக போகுது. இந்த ரூட்டில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வர்ற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பா பாலிடெக்னிக் காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க வைஷ்ணவி நகர் பஸ் ஸ்டாப். வைஷ்ணவி நகருக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறது திருமுல்லைவாயில் பஸ் ஸ்டாப்புங்க. திருமுல்லைவாயிலுக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா மணிகண்டபுரம் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ பஸ் நிற்கிறது தான் Vidyalaya Mandir school bus stop. Vidyalaya Mandir ஸ்கூலுக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க Stretford hospital bus stop. 104A bus உங்களுக்கு அவைலபிள் தாங்க. பட் ஆனால் கொஞ்சம் ரேர் தான். பட் உங்களுக்கு அம்பத்தூர் ஓட்டிலேருந்து ரெட் ஹில்ஸ்லேருந்து கிளாம்பாக்கம் போகிற பஸ்ஸஸ் நிறையவே அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ராக்கி சினிமாஸ். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் புதூர் ரெட் ஹில்ஸ் எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழிங்க. இப்போ நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் ஓட்டி பஸ் ஸ்டாப்புங்க. அம்பத்தூர் ஓட்டிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே உங்களுக்கு வர்றது தான் கனரா பேங்க் பஸ் ஸ்டாப்புங்க. நீங்கள் இங்கே இறங்குனீங்க கூட அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஈஸியாக வாக் பண்ணி போகலாங்க.
கனரா பேங்க் பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்ததாக உங்களுக்கு வர்றது தான் பார்த்தீங்கன்னா டன்லப் பஸ் ஸ்டாப்புங்க. இங்கேருந்து உங்களுக்கு ஐயப்பாக்கம், திருவேற்காடு போகிறதுக்கு எல்லாமே நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. டன்லப்க்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜு தாங்க மதுரவாயல் பைபாஸ். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது அம்பத்தூர் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பஸ் ஸ்டாப்புங்க. அம்பத்தூர் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சுக்கு அடுத்ததாக இப்போ bus Ambattur industrial estate bus ஸ்டாப்பில் தாங்க நிற்கிது. Chennai யிலேருந்து உங்களுக்கு ஸ்பீடாக கிளாம்பாக்கம் ரீச் பண்ணுறதுக்கு மெயின் பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தற்போதைக்கு இந்த Ambattur industrial estate bus stop தாங்க. இங்கே உங்களுக்கு மப்சல் பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குது, அதே நேரத்தில் மாநகர பேருந்தும் அவைலபிளாக தாங்க இருக்குது. அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்லேருந்து உங்களுக்கு ரைட்டு கட் பண்ணி லெஃப்ட்டு கட் பண்ண உடனே இருக்கிறதா இந்த காஸ்மோ 1. இப்போது இதுக்கு அடுத்ததாக பஸ் நிற்கிறதா அயனம்பாக்கம். ஓகே வியூவர்ஸ், அயனம்பாக்கத்துலேருந்து இப்போது இந்த ஹைவேஸுக்கு பஸ் கிராஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ கிராஸ் பண்ணுறதா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்பேடு. அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது போரூர் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது போரூர் டோல்கேட்டு. நம்ம ரூட்டில் கிளாம்பாக்கம் போகிறதுக்கு உண்டான நிறைய பஸ்ஸஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதெல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறதாங்க Porur bridge. Okay viewers, highways தாண்டின உடனே இப்போது நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கறது தான் இந்த பெருங்களத்தூர் போகிறதுக்கு உண்டான வழி. இங்கே இன்னொரு ரோடு எக்ஸ்ட்ரா வந்துகிட்டு இருக்கு. அதோட ஃபுல்ஃபில் எப்படின்றது ஒரு ஐடியா இல்லைங்க. ஃப்யூச்சரில் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த பிரிட்ஜ் ஒர்க் எல்லாமே ஓரளவு ஃபினிஷ் ஆக போகுது. இன்னும் மேக்ஸிமம் 2 மந்த்ஸில் இந்த பிரிட்ஜ் ஒர்க் முடிஞ்சிடும்னு எதிர்பார்க்குறேன். இப்போது அடுத்ததாக பஸ் நிற்கிறதா பார்த்தீங்கன்னா பெருங்களத்தூர் பேருந்து நிறுத்தம். பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக உங்களுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா வண்டலூர் கேட்டு. வண்டலூர் கேட்டுக்கு அடுத்ததாக இப்போ பஸ் உள்ள என்ட்ராவது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ நம்ம இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகிட்டோங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல சாங் வைபோட சூப்பர் ஜேர்னியாக இருந்தது. இந்த வழி உங்கள் எல்லாருக்குமே நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ நான் இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேங்க.
ஓகே வியூவர்ஸ், ஆவடியில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி திருமுல்லைவாயில், அம்பத்தூர் ஓட்டி, அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் டச் பண்ணி இப்போ நம்ம இந்த கிளாம்பாக்கம் பைபாஸ் வழியாக வந்து ரீச் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா 1.5 ஹவரில் இங்கே வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. இந்த பஸ் சர்வீஸ் உண்மையிலேயே நிறையவே இருக்குது. உங்களுக்கு சீக்கிரமாக வரணும்னா இந்த 202Xும் 202 தாம்பரம் பஸ்ஸும் பிடிச்சி நீங்கள் தாம்பரம் வந்துட்டோம் இங்கே சீக்கிரமாக வரலாம். ஏன்னா கொஞ்சம் மற்ற 104 கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மி தாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.